உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிலை ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் சனி பகவானால் உண்டாக போகுது. அது மட்டுமல்ல, இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாறுதல்களும் மாற்றங்களும் என்னன்றதையும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். இந்த கடகராசினாலே சந்திர பகவானினுடைய சொந்த வீடு அது. அந்த வீட்டிற்கு அதிபதியே சந்திர பகவான் தான். அப்போது சந்திரன் தான் மதிக்கு அதிபதி. அப்போது அந்த சிந்தனைகள் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப அட்வான்டேஜாக திங்க் பண்ணுவீங்க. மற்றவங்க ஒன்று யோசிக்கிற நேரத்துலேயே நீங்கள் இறங்கி செயலை முடித்து ரிசல்ட்டை கொடுத்துருவீங்க. அந்த லெவலுக்கு ஸ்பீடாக ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அழகாக ஃபோக்கஸ் பண்ணி அதனுடைய நிறை குறைகள் என்னன்றது தெளிவாக கால்குலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எத்தனை பேர் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தனியாக தெரிவிங்க. அந்த லெவலுக்கு உங்களுடைய ஒன்று உங்களுடைய முகக்கலை அந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய செயல்கள் அதையும் தாண்டி ஆக்டிவாக மற்றவங்களை ஃபோக்கஸ் பண்ணும். இது ஆக்சுவலாக இந்த சந்திர பகவானினுடைய தனித்துவம். சரராசி இல்லையா, ரொம்ப வேகம். உங்களுடைய பேச்சு எங்கேயும் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, போல்டாக நின்று பேசுவீங்க. நீங்கள் எடுக்கிற முடிவு சரியானதாக இருக்கும், அதையும் போல்டாக இறங்கி ஓப்பனாக வெளிப்படையாக சடனாக முடிச்சுட்டு வெளியில் வருவீங்க, தயங்க மாட்டீங்க. அந்த லெவலுக்கு கடகராசி என்பவர்கள் ரொம்ப அருமையான திறமை மிக்கவங்க. பட் இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த திருமண விஷயத்தில் மட்டும்தான் இவர்களுக்கு எப்போவுமே ஒரு டிராபேக் இருக்கும். இந்த கடகராசிக்கு 7ஆம் அதிபதியும் சனி பகவான் தான், 8ஆம் அதிபதியும் சனி பகவான் தான். இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சில எவ்வளோ திறமை, ஆற்றல், எவ்வளோ தகுதி, எவ்வளோ மேன்மை, எவ்வளோ உங்ககிட்ட ஒரு முக வசீகரம் எல்லாமே இருந்தாலும், என்ன கிளாரிட்டி இருந்தாலும் பார்த்தா அந்த இடத்துல ஒரு டிராபேக் வந்து நிற்க வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் பாதிக்கப்பட்டது அதில் தான். அப்போ என்னென்னா, நீங்கள் எந்த லெவலுக்கு அட்வான்டேஜாக இருக்கிறீங்களோ, நீங்கள் எந்த லெவலுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்களோ, உழைப்பாளியாக இருக்கிறீங்களோ, உண்மையாக இருக்கிறீங்களோ, அந்த லெவலுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு நீங்களே அதை சரி பண்ணி சரியாக்கி ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள அடுத்த கட்டத்தில் எடுத்து நிறுத்தக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும்.
அப்போது கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எப்போ உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ, அஷ்டமச்சனி வந்ததோ, அப்போ இருந்து இந்த 5 வருஷம் நீங்கப்பட்ட பாடு கொஞ்சமில்லை நஞ்சமில்லை, எல்லாத்தையும் பட்டு பாதிக்கப்பட்டு இந்த பாதிப்பிலேயே என்னை கேட்டால் 100% 5% பேர் மட்டும்தான் இதுலேயும் சாதிச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர்களது வாழ்க்கையில் இந்த சனி பகவான் யோகியாக அமர்ந்து அவங்களுடைய ராசி, பட் அவங்களுடைய லக்னத்திற்கு, உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் பாவத்தில் சனி பகவான் நின்று அந்த சனி பலமான ரீதியில் யோக கிரகமாக நின்னால் அவர்களது வாழ்க்கையில் அது அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே அவங்க சாதிப்பாங்க. அந்த லெவலுக்கு நெகட்டிவ் கூட ப்ளஸ்ஸாக மாறிடும், பாசிட்டிவாக மாறிடும். அப்போது அந்த நிலைகளில் கடந்து வந்த கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக தொழில் டவுன் ஆயிடுச்சுங்க. தொழில் ரீதியில் எப்படி அடுத்த கட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் பேலன்ஸில் இப்போ நிறுத்தி வச்சிருக்கிறீங்க, இதை அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியல, எங்கே உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பறி போயிடுமோ, இத்தனை நாட்களாக எடுத்த ரிஸ்க் டவுன் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, குடுக்கல் வாங்கல் ரீதியில் சில எஸ்டிமேட்டுகள் போட்டீங்க. வந்த வேகத்துக்கு சில விஷயங்களுடைய டார்கெட்டை கொண்டு நீங்கள் சில எஸ்டிமேட்டுகள் போட்டு அதுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சிங்க. கடைசியில் பார்த்தா இப்போ அது இதனால் இந்த தொழில் டவுனால் இப்போ எல்லாமே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகள் கண்ணுக்கு தெரியுது. இதனால் நாம் இன்னுமே எஃபர்ட் போடணுன்ற எண்ணம் இருக்கே தவிர பட் அதற்குரிய ரிசல்ட் எதுவுமே கை கொடுக்க மாட்டேங்குதுன்றது தான் ஒரு குழப்பம். காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு புறம் உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் ராகு வந்து உட்காந்துட்டார். ராகு இத்தனை நாளாக 7ஆம் வீட்டில் எந்த சனி இருந்து உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ, 8ஆம் வீட்டிலையும் சனி இருந்து பாதிப்புகள் கொடுத்தாரோ, அந்த அஷ்டம சனி இருந்த இடத்துல இப்போ ராகு 8ஆம் வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டார். அப்போ அந்த ராகு வந்து இந்த இடத்துல உட்காந்ததுக்கு அப்புறம் சனி பகவான் 9ல் போயிட்டார். 9ல் போய் சனி பகவான் இருந்தால் அது நல்ல மேன்மைகளை கொடுக்கும். பட் இதில் 12ஆம் பாவத்தில் குரு வேறு. அப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த நேரத்தில் ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சதுன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையை உருவாக்கிடும். அப்படி பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தா இந்த வக்ர நிலையான சனி பகவானால் சடன் பிக்கப் கிடைக்கும். அப்போ தொழில் ரீதியில் சடனாக உங்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் எந்த நட்பு கிடைச்சாலும், எந்த பழக்க வழக்கங்கள் கிடைச்சாலும், யார் உங்களை வந்து அடைஞ்சாலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பயன்படுத்த பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, வேலையில் இருந்த மன உளைச்சல், சிலருக்கு வேலையே பறி போயிடுச்சு, அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல, எவ்வளோ மூவ் பண்ணிட்டேன், எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், பட் எதுவும் கை கொடுக்கல. அப்போ அதற்குண்டான மூவ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சனி வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணுங்க. அதுவும் வரக்கூடிய ஆகஸ்ட்டுக்கு மேலே, ஆகஸ்ட் 10, 15க்கு மேலெல்லாம் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், வீடு வாங்குறதோ பூமி வாங்குறதோ, வேலைக்குண்டான வாய்ப்புகளோ, இன்னும் சிலருக்கு வேலையில் இருந்து தொழிலை தொடங்கணுன்ற எண்ணமோ, இதெல்லாம் கைக்கூடி வரும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுக்கும். புது புது வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். அதை பயன்படுத்தி ஒரு நல்ல லெவலுக்கு மூவ் பண்ணுவீங்க. இத்தனை நாட்களாக மற்றவங்க உங்களை பயன்படுத்தி வளர்ச்சி அடைஞ்சாங்க. இதற்கு மேலே தான் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. அதுலேயும் கடகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா, உங்களுடைய ராசிக்கு சரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் விழுது. அது வக்ர நிலை அடைஞ்சு விழுது. அப்போ வெற்றிக்குரிய இடம், எதில் இறங்கினாலும் வெற்றி அடையலாம், எதில் இறங்கினாலும் சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். குடுக்கல் வாங்கல், பண விஷயத்தில் ஒரு நல்ல டார்கெட் கிடைக்கும். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு கட்டின வீட்டுக்கு உண்டான லோன் கட்ட முடியாமல் அதனால் சில பிரச்சனைகளை சந்தித்து, இதனால் நம்ம இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வித்தாவது நம்மளை நம்பி கொடுத்த நாணய நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நாம் ரிட்டர்ன் பண்ணி அதை சரி பண்ணணுன்ற முயற்சியில் கூட அதுவும் கை கொடுக்காத ஒரு நிலைமை. ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்தாவது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு பார்த்தா அதுக்கும் வழியில். இப்படி எதுவுமே உங்களுக்கு உண்டான ஒரு வழிகள் கடந்த காலகட்டங்கள் அமையலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்க போகுது. முயற்சிகளை 100% நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணினால் அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். அதுலேயும் சுபகாரியங்கள், திருமண முயற்சிகள் தடப்பட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க. உங்ககிட்ட நல்ல தகுதி இருக்கும், நல்ல திறமை இருக்கும், நல்ல கெப்பாசிட்டி இருக்கும், கை நிறைய சம்பளம் வாங்குவீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க. ஆனால் பார்த்தா அமையாது. எந்த ஒழுக்கமும் இல்லாமல் தப்பு தண்டா செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட சடனாக சில விஷயங்கள் அமைஞ்சு வந்திருக்கும். அப்போது நாம் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், நமக்கே இந்த நிலைன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல். ஏன் இஷ்டப்பட்ட வாழ்க்கை, இந்த வாழ்க்கை அமைஞ்சா நல்லா இருக்கும்ட்டு எந்த வாழ்க்கையை நினச்சி எதிர்பார்த்து நெருங்கி போனீங்களோ அதுவே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இது எல்லாமே இதற்குரிய ஒரு தீர்வுகள் எங்கேயாவது நமக்கு கிடைக்குமா, அமையுமா, அதற்குண்டான வாய்ப்புகள் நம்மளை தேடி வருமா நினச்சிங்க இல்லையா? அதற்குரிய நேரம் தான் இது. இப்போ மூவ் பண்ணால் இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, இத்தனை நாளாக நீங்கள் எதிர்பார்த்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம் அடுத்த கட்டத்துக்கு போய் நம்ம குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஒரு 5 சென்ட் இடம் வாங்கியாவது வீடு கட்டணும், இல்லை இருக்கிற இடத்துல வீடு கட்டி குடி போகணும். இப்படி சில எஸ்டிமேட்டுகளோடு இருந்த உங்களுக்கு அதற்குரிய வழிகளோ வாய்ப்புகளையோ இத்தனை நாட்களாக அமையல நினச்சவங்களுக்கு இந்த ஆகஸ்ட்டுக்கு மேலே அதற்குரிய வாய்ப்புகள் அமைய போகுது. ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. 100% சடன் திருப்பங்கள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகும், உருவாகும். அதுலேயும் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமையோடு செயல்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கடகராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இலகிய மனசு அதிகம். தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்லதை செய்யணும், தன்னோட இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் உண்டாக்கணுன்ட்டு. கடந்த காலகட்டங்களில் அப்படி நீங்கள் இருந்த தொழில் ரீதியில் மற்றவங்களை பார்ட்னர்ஷிப்பாக போட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினச்சி இறங்கிய நீங்கள் கடைசியில் பார்த்தா அவங்க உங்களுக்கே துரோகம் பண்ணி உங்களுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை தொடங்கி இன்றைக்கி உங்களுடைய தொழிலே டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழலுக்கு உண்டாயிருந்திருக்குவீங்க. அப்பேற்பட்ட நிலையில இருந்து மீண்டும் பதிலடி கொடுத்து வளர்ச்சி அடையக்கூடிய வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிலருக்கு ஜாயிண்ட் ப்ளஸ் நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட இடங்களில் சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக புத்திரபாக்கியம் ரொம்ப நாளாக இல்லை, புத்திரபாக்கியத்திற்குரிய வழிகள் பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம்னா அது இதுதான் சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலைகள் இருக்குது. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வழக்கு சார்ந்த சிக்கல்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வெளிநாடு முயற்சிகளுக்கு உண்டான முடிவுகள் எடுத்து தடப்பட்டவங்களுக்கு இப்போ அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, ஆனால் நல்லா தான் மேனேஜ்மெண்ட் பண்ணேன், ஆனால் கொஞ்ச நாளாக எல்லாமே என்னன்னே தெரியல, என்னையும் மீறி சில பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிட்டேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து அழகாக மீண்டும் வெளியில் வரீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக அமைய போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்ஸஸ் அடைவீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்குன்றது ரொம்ப முக்கியம். அது 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். பட் 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.